தமிழக வெற்றி கழக கட்சித் தலைவர் விஜய் கடந்த அக்டோபர் மாதம் தனது கட்சியின் முதல் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடித்துள்ளார். அதனை அடுத்து அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசினார். மேற்கண்ட இரண்டு மேடை பேச்சுக்களை தவிர்த்து ஒரு சில நிகழ்வுகளில் மட்டுமே மக்களை நேரடியாக சந்தித்துள்ளார் விஜய். இந்நிலையில் மக்களை நேரடியாக எப்போது சந்திப்பார் என்ற கேள்வி பலரது மத்தியில் எழுந்துள்ளது. விஜய் சுற்றுப்பயணம் எதுவும் செல்வாரா, விக்கிரவாண்டி மாநாடு போல வேறு மாவட்டங்களில் மாநாடு நடத்துவாரா என்றும் அரசியல் வட்டாரத்தில் பல்வேறு கேள்விகள் எழுந்த வண்ணம் உள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக நேற்று வேலூரில் நடைபெற்ற உறுப்பினர்கள் சேர்க்கை விழாவில் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் இணை கொள்கை பரப்பு செயலாளர் தகீரா செய்தியாளர்களிடம் பேசினார். விரைவில் எங்கள் தலைவர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளார் என்றும் அது குறித்த அறிவிப்பை கட்சி தலைமை விரைவில் அறிவிக்கும் என்றும் எங்கள் பொதுச் செயலாளர் வழிகாட்டுதலின்படி விரைவில் அறிவிப்பு வரும் என்றும் தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், நாம் தமிழர் கட்சியிலிருந்து இருநூத்தி ஐம்பது பேர் எங்கள் கட்சியில் தற்போது இணைந்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் தலைவரை முதலமைச்சராக அமர வைக்க வேண்டும் என நாங்கள் பயணித்து வருகிறோம். மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ளார்கள் என தகீரா செய்தியாளர்களிடம் பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.